சாமானிய மற்றும் நலிந்த மக்களின் முன்னேற்றத்திற்கு இளைஞர்கள் பாடுபட வேண்டும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். மேற்குவங்க மாநிலம் கல்யாணியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற அவர் மருத்துவ மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். விழாவில் பேசிய அவர் இந்தியாவின் வளர்ச்சியில் சுகாதாரம், மருத்துவ கட்டமைப்புகள் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். இந்திய அமெரிக்கா கூட்டு தயாரிப்பில் உருவாக்கப்பட்டுள்ள அதிநவீன நிசார் செயற்கைக்கோள் GSLV F-16 rocket மூலம் இன்று வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வுக் கழகமும் இந்தியாவின் இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமும் இணைந்து இந்த செயற்கைக்கோளை உருவாக்கியுள்ளன. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இந்த ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. பூமியின் மேற்பரப்பில் ஏற்படும் சிறிய மாற்றங்களையும் துல்லியமாக கண்டுபிடிக்கும் வகையில் இந்த அதிநவீன செயற்கைக்கோள் உருவாக்கப்பட்டுள்ளது. 12,000 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள நிசார் செயற்கைக்கோள் 2392 கிலோ எடை கொண்டதாகும். இந்த செயற்கைக்கோளில் இரண்டு முக்கிய ரேடார் தொழில்நுட்பங்கள் உள்ளன. இவை இரண்டும் இணைந்து புவியின் மேற்பரப்பை மிக விரிவாகவும் நுணுக்கமாகவும் படம் பிடித்து அனுப்பும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். நிசார் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக ஏவப்பட்டதை அடுத்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் பரஸ்பரம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பாகிஸ்தானின் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்காமல் செயலற்று இருந்ததாக மத்திய அமைச்சர் JP Nadda குற்றம் சாட்டியுள்ளார். மாநிலங்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விவாதத்தில் பங்கேற்று பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் 2005ஆம் ஆண்டு தில்லி குண்டுவெடிப்பு சம்பவம், 2006இல் வாரணாசி மற்றும் மும்பை ரயில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்தன என்றும், இருப்பினும் அதற்கு உரிய பதிலடி கொடுக்காமல் காங்கிரஸ் அரசு பாகிஸ்தானுடன் வர்த்தகம் மற்றும் சுற்றுலா உறவுகளை மேற்கொண்டு வந்ததாக குற்றம் சாட்டினார். நாடு முழுவதும் தற்போது 585 ஆகாஷ்வாணி பண்பலை வானொலி நிலையங்களும் 388 தனியார் பண்பலை வானொலி நிலையங்களும் செயல்பட்டு வருவதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மக்களவையில் இது தொடர்பான கேள்வி ஒன்றிற்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த அவர், கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மின்னணு ஏல முறை மூலம் 730 தனியார் பண்பலை வானொலிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டதாகவும், இதன் மூலம் ஜம்மு காஷ்மீர் உட்பட 234 நகரங்களுக்கு வானொலி சேவை விரிவுபடுத்தப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இதுவரை வானொலி சேவை கிடைக்காத 234 நகரங்களில் அனுமதி வழங்கப்பட்டுள்ள வானொலிகளுக்கு ஆண்டு உரிமத்திற்கான கட்டணம் மொத்த வருவாயில் 4%ஆகவும், வடகிழக்கு மற்றும் ஜம்மு காஷ்மீர் மாநிலங்களைச் சேர்ந்த தனியார் வானொலிகளுக்கு ஆண்டு உரிமை கட்டணம் மொத்த வருவாயில் 2%ஆகவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிறகு பல்வேறு நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை அவர் மாற்றியமைத்து வருகிறார். இந்த வரி விதிப்பை 90 நாட்கள் நிறுத்தி வைப்பதாக அறிவித்த அவர், அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார். இதன்படி இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டாலும் அதில் இன்னும் உடன்பாடு எட்டப்படவில்லை. இந்த நிலையில் அதிபர் டிரம்ப் விதித்த கெடு நாளை முடிவுக்கு வரவுள்ள நிலையில் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்று அதிபர் டிரம்ப் அறிவித்துள்ளார். இந்த வரி விதிப்பு ஆகஸ்ட் 1 தேதியிலிருந்து அமலுக்கு வருகிறது. இது தொடர்பான அறிவிப்பை தனது ட்ரூத் வலைதளத்தில் அதிபர் டிரம்ப் வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் பட்டியலின மக்களுக்கு எதிராக திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த பட்டியலின சமூக இளைஞர் கவின் பட்டப்பகலில் ஆணவ படுகொலை செய்யப்பட்டது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். நாகரீக சமூகத்தில் இத்தகைய ஆணவ படுகொலை சம்பவம் நடைபெறுவது அனைவரையும் தலைகுனியச் செய்கிறது என்றும், இந்த வழக்கில் தொடர்புடைய உண்மை குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியில்தான் உலகின் எந்த பகுதியிலும் காண முடியாத அளவிற்கு பட்டியலின மக்களுக்கு மாபெரும் சமூக அநீதி இழைக்கப்படுவதாகவும் அமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். கவின் ஆணவ படுகொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் அந்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். கழிப்பறையில் கூட ஊழல் செய்து கொள்ளையடிக்கும் திமுக அரசின் அராஜகம் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை மாநகராட்சியின் 1260 இடங்களில் உள்ள 10,000 பொது கழிப்பறைகளை சுத்தம் செய்வதற்காக தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் இதுவரை 1000 கோடி ரூபாய் செலவிடப்பட்டும் பொது கழிப்பறைகளின் தரம் மிக மோசமாக உள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் கடும் அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள பெரும்பாலான பொது கழிப்பறைகளில் தண்ணீர், கதவு, தாழ்பால் போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாமல் தரையெல்லாம் கரைபடிந்து துர்நாற்றம் வீசுகின்றன என்பது திமுக அரசின் ஊழல் முகத்தை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதாகவும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார்.